Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு day in my life routine vlog பார்க்கலாம். சாட்டர்டே தான், மார்னிங்லேருந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சாட்டர்டே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஹிந்தி அரபிக் டியூஷன் இருந்துச்சு. ஸோ வந்து மார்னிங் வந்து டியூஷன் விட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு பார்க் இருக்குது. அந்த 1 hour தான் டியூஷன். ஸோ வந்து நான் நின்று கூட்டிகிட்டு வர மாதிரி தான் பிளான். ஸோ வந்து டியூஷன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்குது. அங்கே வந்து குட்டி பையனை விளையாட விட்டுட்டு அப்படியே வந்து ஷாப்புக்கெலாம் போக வேண்டியது இருந்துச்சு. இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. விண்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிளைமேட் நல்லா இருக்கிறனால பார்க்லேயுமே விளையாடுறதுக்கு நல்லா இருந்துச்சு. 11 o'clock டைம்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் இருந்தாங்க. அந்த கிளைமேட்டுக்கு வந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ வெளியே வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கூட்டி பையன் பார்த்திங்கன்னா பார்க் வந்தானா அந்த 1 ஹவருமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த ஊஞ்சல்லேருந்து ஆட்டி விடுங்க ஆட்டி விடுங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பான். முன்னாடியெல்லாம் அந்த ஊஞ்சலில் உட்கார பயப்படுறவன் இப்போ ஒரு நாள் இருந்து பார்த்து பழகிட்டான். ஸோ வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா ஊஞ்சலில் தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதான் அவங்க அப்பாவுக்கு அவனுக்கு ஃபைட் நடக்குது, இதில் உட்காரக்கூடாது, அங்கே எல்லாம் போய் விளையாடு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. லாஸ்ட்டில் ஆட்டி விடாததுக்கப்புறம் அவனே போட்டு ஒரு ஊஞ்சலை போட்டு ஆடிட்டு இருந்தான்னு பார்த்துட்டு திரும்ப அவங்க அப்பா திரும்பவும் போய் பார்த்திங்கன்னா ஆட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அக்கா டியூஷன் போகிறா, நீயும் போன்னு சொன்னால் நான் சின்ன பையன் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கமெண்ட். அவள் டியூஷன் கிளம்புனாலே அவன்கிட்ட ஃபஸ்ட்டே கேட்டுருவான், அம்மா நான் சின்ன பையன் தானே, ஸ்கூல் டியூஷன் போக வேண்டாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருவான். அம்மா நீ போக வேண்டாம்மா, கொஞ்ச நாள் கழித்து போகலாம் அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் நார்மலாக இருவார். அவருக்கு இப்போ விளையாடுற ஸ்டேஜில் இருக்கனால எப்போவுமே விளையாடிக்கிட்டே இருக்கணும். வீட்டிலேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம பழைய சாதம் இருக்கால, அதில் வந்து மோர் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வந்திருந்தேன். நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. ஸோ வந்து அதுவுமே ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து குடிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வாங்க வேண்டியது. நெக்ஸ்ட் சாட்டர்டேனால ஃபிஷ் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. கார்த்திகை மாதமும் ஸ்டார்ட் ஆகிறதுனால ஒரு நாள் ஃபைனலாக வந்து ஒரு ஃபிஷ் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஃபிஷ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். ஃபிஷ்ஷுமே பார்த்திங்கன்னா ஊரில் இருக்கும்போது வாரத்தில் 4-5 நாள் ஃபிஷ் வாங்குவோம். இங்கே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் இப்போ வாங்குறது. என்னவோ ஒரே ஃபிஷ்ஷே வாங்குறதுனால சாப்பிட்றதுக்குமே தோணலை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எப்போவுமே ஃபேவரேட்டான வலை மீன் தான் வாங்கியிருந்தேன். மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நம்ம ஒரு மீன் பார்த்திங்கன்னா நெத்தலி, பூச்சி, தோடு, இந்த சிப்பின்னு சொல்லுவாங்கள்ல, சிப்பியில் இதில் வேறு வெரைட்டி வச்சுருந்தாங்க. நிறைய நம்ம ஒரு பாறை எல்லா மீனுமே இருந்துச்சு. சால்மன் ஃபிஷ்ஷு, சுறா மீன் எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து 2 வலை மீன், கொஞ்சம் பெரிய சைஸில் வலை மீன் வாங்கியிருந்தேன். அதையுமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டேன். பாப்பாவுக்கு டியூஷன் பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ் இருக்கும். வெனஸ்டே அண்ட் சாட்டர்டே இருக்கும். இப்போ வந்து பிகினிங் ஸ்டேஜ்னால கொஞ்ச நாள் கொண்டு வந்து விடுங்க, அதுக்கப்புறம் வந்து ஆன்லைனில் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஹிந்தி பார்த்திங்கன்னா ஊரில் இருக்கும்போதே ஓரளவுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து ஆல்ஃபபெட்ஸ் அந்த மாதிரி உள்ளது எல்லாமே நானே வீட்டிலேருந்து சொல்லி கொடுத்துட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து ரீடிங், கொஸ்டின் ஆன்சர் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால நம்ம அந்த அளவுக்கு கைட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ டியூஷன் விட்டாச்சு. அரபிக்கும் அவங்க அங்கே இங்கே இருக்கிறதுனால அதுவுமே கற்றுக்கிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்குமே சேர்த்து தான் இங்கே விட்டுருக்கேன். கொஞ்ச நாள் ஓரளவு அவள் ரீடிங் அந்த இதில் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் வந்து ஆன்லைன் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவள் கற்றுக்கிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கோம். இனி பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஸ்கூல் சேஞ்ச் பண்ணுறதுனால எல்லாம் இன் நெக்ஸ்ட்டு வேறு ஸ்கூல் சேஞ்ச் ஆகும்போது எதுவுமே தெரியாமல் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விட்டுருக்கோம்.
Fish பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னா Fish குழம்புக்கு மெயினாக வந்து புளி கொஞ்சம் நேரமாகவே ஊற போட்டுறணும். வந்ததும் புளியை ஊற போட்டுட்டு நம்ம ஊர் மீன் குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவி வச்சாச்சு. அதுக்கு மசாலா அரைச்சிடலாம். ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். 2-3 சின்ன வெங்காயம் தோல் வச்சு சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் கம்மியாக போட்டு அரைச்சா நல்லாயிருக்கும் குழம்பு. இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மிளகா பொடி தீந்துருச்சு, ஸோ அதை ஃபில் பண்ணிடுச்சு. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். மிளகா பொடி ஊர்லேருந்து எடுத்து வந்தது. சாரி, இது மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி நான் மிளகா பொடின்னு எடுத்துட்டேன். What baby? இதுதான் வத்தல் பொடி. வத்தல் பொடின்னு எழுதி வச்சுருப்பேன். ரெண்டு வத்தல் பொடி எடுத்து வந்தேன். ஒன்று வந்து காஷ்மீரி வத்தல், ஏதாவது ஃப்ரைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அது நான் எடுத்து வச்சேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு போடுறதுக்கு நல்லா காரம் அதிகமாக இருக்கும். அந்த நம்ம மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த தேங்காய் அரைக்கிறது மட்டும் தான் வேலை. மற்றபடி மீனும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்தளவு வேலை இருக்காது. மீனை கழுவி தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டா குழம்பு ரெடி தான். இன்றைக்கி நம்ம ஊர் வலை மீன் தான் வாங்கியிருக்கேன். நம்ம ஊர் ஸ்பெஷலில் வலை மீன் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இன்றைக்கி வலை மீன் தான் வாங்கியிருக்கேன். தேங்காய் மசாலா எல்லாம் போட்டாச்சு. இனி தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். Fish பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நல்ல பெரிய மீன், 2 மீன் வாங்கியிருந்தேன். இனி இதில் வந்து குழம்புக்கு ஒரு 4 துண்டு போட்டுட்டு மீதியை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன்.
ஃப்ரைக்கு பார்த்தீங்கன்னா 6-5 துண்டு இருக்குது. இப்போ குழம்புக்கு பார்த்தீங்கன்னா 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. அப்படியே தக்காளி நசுக்கி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, ஸோ கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்படியே வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். அப்படியே வந்து நம்ம ஊற வச்சிருந்த புளியும் கரைச்சி ஊற்றிட்டு நம்ம அதை கலக்கி நம்ம அந்த புளிப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம புளிப்பு ஓகே அப்படின்னா தண்ணியை கரெக்டாக சேர்த்து நம்ம வந்து அடுப்பில் தூக்கி வச்சிட வேண்டியதுதான். மீன் குழம்புல பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் புளி எல்லாம் கரைச்சி ஊற்றி கை வச்சு இந்த மாதிரி கரைச்சி புளிப்பு டேஸ்ட்டு பாருங்கள். என்னடா கை வச்சு கலக்கேன்னு பார்க்காதீங்க. மீன் குழம்புனாலே அதோட ப்ரிப்ரேஷன் இப்படி தான் இருக்கும். இது நம்ம ஊர் மீன் குழம்பு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபிஷ் குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுப்பில் எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து லைட்டாக மூடி வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து கொதிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா அது வந்து பொங்கி வெளியே போயிடுச்சுன்னா அது டேஸ்ட்டு போயிடும். ஸோ வந்து கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்கணும். ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மசாலா இடித்து எடுத்துக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், 2-3 பல் பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இடித்து வச்ச மசாலா சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரைக்கு வந்து வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இது காஷ்மீரி மிளகாத்தூள். ஸோ வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகா போட்டோம். ஸோ வந்து காரம் இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வந்து வரிசை அப்படியே மசாலா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான்வெஜ் பண்ணுறதுனாலே அதுலேயும் ஃபிஷ் பண்ணுறோன்னா குயிக்காக வேலை முடிஞ்சிடும். அதுவும் ஃபிஷ் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஜஸ்ட்டு தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிட்டு ஃபிஷ் ஃப்ரைக்கும் பார்த்தீங்கன்னா மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டு குழம்பும் பார்த்தீங்கன்னா கொதிச்சிட்டு இருக்கு. ஸோ சூப்பரான ஃபிஷ் கறி. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சுட்டேன். இன்னைக்கு வெளியே போக வேண்டியது இருந்தனால மார்னிங் ரைஸ் வச்சுட்டேன். ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸுக்கு போகிறோம். அது எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு ஈவினிங் பார்க்கலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. அடுப்பு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த குழம்பு ரெடி ஆகிற கேப்பில் நம்ம ஒரு டீ, கருப்பட்டி காஃபி குடிச்சிட்டு வந்துடலாம். டீ வந்து அடிக்ஷன்லேருந்து மாறுறதுக்காகவே பார்த்தீங்கன்னா இப்போ கருப்பட்டி காஃபிக்கு மாறியிருக்கேன். நான் டீ குடிக்கல, பிளாக் காஃபி தான் குடிக்க. இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மே பாரு, இங்கே பாரு, பிளாக் காஃபி தான் குடிக்க.
எனக்கு டீ வேணும்.
இது என்ன வேணாம்?
டீ டீ
ஆ ஒழுங்கா சொல்லு எளிமை.
டீ வேணும்.
டீ கிடைக்காது, ஈவினிங் தான் டீ.
டீ கப் எடுத்தது ஒரு குத்தமா? சரி, நான் அம்மா போட்டு தரேன். Fish குழம்பு இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கிறதுக்கு உப்பு போடுவோம்ல, நம்ம வந்து பொடி உப்பு போடாமல் கல் உப்பு போட்டோம்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் Fish குழம்புக்காகவே பார்த்தீங்கன்னா கல் உப்பு வாங்கி வச்சுருக்கேன். ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலை தூவி நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். டீ சாப்பிட்ற நேரத்தில் ஒரு டீயாக வேணும். ஈவினிங் டீ குடிச்சா போதாதா?
எனக்கு சப்பாத்தி வேணும்.
சப்பாத்தியா?
சீனி ஒரு சப்பாத்தி தாங்க.
சீனி போட்டு சப்பாத்தியா?
ஆமா.
ஒரு Fish கறி வச்சு சோறு வேண்டாமா? வேண்டாமா? ஏன்?
சப்பாத்தி வேணும்.
சப்பாத்தியா? சரி, அம்மா சப்பாத்தி போட்டு தரேன் போ. ஃபிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
சன் எவ்வளோ அழகா தெரியும். சன் நல்லா பார்க்கும்போது பெருசா இருக்க மாதிரி தெரியுமாம்மா. ஜலமி ஜலபி ஜலபி ஜலபி.
குட்டு hi.
Hi. Hello. Hello. We are going to a park and we are celebrating the barbecue. Yay! We are to eat chicken, mutton. Listen, my favorite time is this. Come on and subscribe to the channel.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற வீட்டில் அந்த வில்லான்னு சொல்லுவோம்ல, அதில் நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க. எல்லா ஃபேமிலியும் சேர்ந்து இந்த மாதிரி கெட் டுகெதர் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நாங்களும் இப்போ தான் வந்ததுனால எங்களும் ஜாயின் பண்ணுறதுக்காக இது ஒரு நல்ல ஒரு கெட் டுகெதர் மாதிரி எல்லோரும் மீட் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான பிளான் சொல்லிட்டு இது வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அவங்களே தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. அந்த பார்பிக்யூ ப்ரிப்ரேஷன் எல்லாமே, மேரினேஷன் எல்லாமே பண்ணதுமே அவங்க தான். நாங்கள் ஜஸ்ட் ஜாயின் மட்டும் தான் பண்ணியிருந்தோம். இது வந்து அபுதாபியில் இருக்கிற ஒரு லேக் வியூ மாதிரி தான். பார்க் எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் சீக்கிரமாகவே போயிட்டோம். இது கொஞ்சம் இஷ்யூ இருந்துச்சு, பார்க்கிங் இஷ்யூ இருந்தனால சரியாக வந்து வீடியோஸ் கிளிப்பிங்ஸ் எடுக்க முடியல.
பார்க்கிங் பண்ணிவிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்பிக்யூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. ஸோ அதனாலே இந்த இருட்டிலே பார்த்தீங்கன்னா வீடியோ சரியாகவே கிளிக் எடுக்க முடியலை. கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கெட் டுகெதர் வச்சதுனால இந்த வில்லாவில் இருக்கிற ஃபேமிலிஸ் எல்லாமே நல்லா மீட் பண்ணி நல்லா ஒரு பழகுறதுக்குமே ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருந்து. அன்றைக்கி நைட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக எல்லாருமே பார்பிக்யூ நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு நைட் அப்படியே கிளம்பிட்டோம். இந்த vlog பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.